ஸோ இந்த இறுதி வருஷத்துக்கு இந்த மாதிரி ஒரு மேலே நிற்கிறேன்னா அதுக்கு வந்து உங்கள் அத்தனை பேருடைய ஒரு ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள்லாம் காரணம் அதுக்கு அதுக்காக உங்கள் இங்கே வந்திருக்க ஒவ்வொரு பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி அடுத்து இந்த ப்ராஜெக்டில் வந்து நான் பிரசன் நன்றி சொல்லணுன்னா யோகி பாபு சார் ஏன்னா அந்த கதையை யோசிக்கும் போது நான் அவரை தான் யோசித்தேன் ஸோ ஒரு ஓரளவுக்கு கடை பாமான போய் நான் அவரை பார்த்து மாதிரி சார் இப்படி ஒரு கதை இருக்குது ஏன்னா அவர் இல்லைன்னா இந்த நான் பண்ணுற ஐடியாவும் இல்லை அப்போ அவர்கிட்ட சொன்னேன் அவர் வந்து கண்டிப்பாக பண்ணலாம் அப்படின்னாரு சார் சொன்ன மாதிரி அவர் எவ்வளோ பிஸின்னு எல்லாருக்குமே தெரியும் இருந்தாலும் வந்து எங்களுக்கு வந்து பத்து நாளாக டேட் கொடுத்து இண்டஸ்ட்ரியே வந்து அப்படியே ஆச்சரியப்பட்டாங்க பத்து நாள் டேட் கொடுத்தாரு அவங்களுக்கு அப்படின்னு ஸோ அந்த மாதிரிலாம் ரொம்ப ரொம்ப கோஆப்ரேட் பண்ணி எங்களுக்கு வந்து நல்லபடி பண்ணி கொடுத்தாரு இந்த சந்தர்ப்பத்தில் அவரெல்லாம் வர முடியலைங்க பட்டு இந்த மேடை மூலமாக அவருக்கு நான் என்னுடைய மனமான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அடுத்து வந்து பர்சனலா நான் வந்து ஒருத்தருக்கு நன்றி சொல்லணும் இந்த விஷயத்தில் மிஸ்டர் செந்தில் ஏன்னா ஒரு ஒரு கேஷுவலான ஒரு சோஷியல் கேதரிங்லேருந்து அவர் கேட்டார் சார் ப்ராஜெக்ட் தான் சொல்லுங்கள் நம்ம பண்ணலாம் அப்படின்னு எனக்கு எப்போதான் தோணிச்சு ஓ ஆமாம் அந்த ஓடிடி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதல்ல அதை அந்த கதையை பெச்சின்னு பண்ணேன் அப்புறம் தான் அது வெப் சீரீஸாக மாறிச்சு ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க எனக்கு ஸோ அந்த வகையில் வந்து நான் வந்து மிஸ்டர் கிருஷ்ணன் குட்டி மிஸ்டர் பிரதீப் அவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறான் அந்த என்டையர் மார்க்கெட்டிங் டீம் அப்படியே லாஸ்ட்டு லெக் ஆஃப் த இதில் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணி எங்க எங்க எல்லா இடத்துலயும் சட்டி சாப்பாடு வச்சிட்டாங்க வச்சுட்டாங்க தேங்க்யூ சோ மச் அபிலாஷா அண்ட் எல்லாருக்கும் மேலே அதாவது என்ன பொறுத்த வரைக்கும் இந்த இருபது வருஷத்துல நான் வந்து சினிமால ரொம்ப கத்துக்கிட்ட முக்கியமான விஷயம் என்னன்னாக்க ஒரு நல்ல ப்ரொடியூசர் இல்லாம வந்து ஒரு நல்ல படைப்பு உருவாக முடியாது அது வந்து நான் வந்து அனுபவப்பூர்வமா நான் உணர்ந்திருக்கேன் அந்த வகையில வந்து எனக்கு வந்து இந்த படத்துல வந்து வேல்ஸ் பில்ம் இன்டர்நேஷனல் மாதிரி ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் இன்ஸ்டியூஷனோட ஒர்க் பண்ற ஒரு வாய்ப்பு கிடைச்சது அதுக்காக மிஸ்டர் ஐஸ்வர் கணேஷ் மிஸ்டர் பிரபு மிஸ்டர் அஸ்வின் உங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய மனமாத நன்றிகள் அண்ட் ஸ்பாட்டில் வந்து நாங்கள் எது கேட்டாலும் உடனே உடனே பண்ணி கொடுத்து மிஸ்டர் விக்கி அண்ட் ஸ்டீம் உங்களுக்கும் மனமாத நன்றிகள் அப்புறம் இவங்களை பற்றி எல்லாரும் எல்லாரும் பேசிட்டாங்க ஸோ நான் வந்து புதுசாக சொன்ன அவசியம் இல்லை கதிரில் பற்றிலாம் ஐ லவ் யூ ஆல் என்ன தனித்தனியாக பேச முடியாது கதிரை பற்றிலாம் நான் பேசுகிறேன் அது என்னை பற்றியும் பேசுகிற மாதிரியே இருக்கும் போது அதனால அது வேண்டாம் அண்டு நானும் யோசிச்சு பார்த்தேன் இத்தனை நிறைய தடவை ப்ரெஸ் மீட்லாம் இப்படி இருக்கேன் பட் நான் வந்து எனக்கு புதுவாக அது மாதிரி பேச பே பேரெல்லாம் விட்டுருவேன் பட் நான் எங்கேயுமே வந்து நான் என்னுடைய டீம் ஆஃப் பர்ஸ்ட் டேரக்டர்ஸ் நான் தேங்க்ஸ் சொல்லவே இல்லை அது வந்து இங்கே சில பேர் சொல்லும் போது எனக்கு தெரிஞ்சிடாது ஸோ இந்த சமயத்தில் வந்து நான் என்னுடைய டைரக்ஷன் டீம் ஸ்ரீயந்தா கோபால் பிரவீணன் கனி எல்லோருக்கும் வந்து தேங்க்ஸ் சொல்லக்கூடாது ஓ ஆமாம் தேங்க் தேங்க்யூ அப்புறம் ஃபஸ்ட் டைம் இந்த பிரசனாவோட நான் ஒர்க் பண்ணுறேன் என்னோட டிஓபி ரொம்ப அதாவது நானே வந்து சில விஷயங்கள் வந்து இந்த படத்தில் கற்றுக்கிட்டேன் அதாவது சில எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இது யூஸ் பண்ணுறது அது அது வந்து எங்கள் வேலையை ரொம்ப சுலபமாகச்சு பேக்கிய பிரசன் தான் ஃபார் தேட் அண்ட் அஜீஷ் ஜிஜி ஜிஜியெலாம் நல்லா எனக்கு தெரியும் அப்கோர்ஸ் இந்த நடிகளை பற்றி நான் வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருந்தாங்க நான் வந்து அவங்களுக்கு என்ன எதிர்பார்த்தா அதை வந்து அவ்வளோ அழகாக எனக்கு உடந்து கொடுத்தாங்க ப்ரிப்பேர் பண்ணுவோம் பட் அந்த ஒரு ஃப்ரீடம் யாருமே வந்து மிஸ்யூஸ் பண்ணதில்லை எல்லாருமே வந்து செட்டுக்கு வரும்போது வெல் ப்ரிப்பேராக வருவாங்க வந்து நடிச்சுட்டு அப்புறமா அப்படி ஜாலியாக இருப்பாங்க அந்த மாதிரி ஸோ இந்த சமயத்தில் உங்க எல்லாருக்கும் என்னுடைய தேங்க்ஸ் அவ்வளோதான் மற்றபடி வந்து சொன்ன மாதிரி இன்னும் இன்னும் இந்த இருபது வருஷத்தோடு இல்லாமல் இன்னும் கொஞ்சம் நாள் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் இந்த ஃபீல்டில் இந்த மாதிரி உங்கள் மாதிரி மிக்கணும் அடிக்கடி ஸோ அதுக்காக உங்கள் அனைவருக்கு ஆதரவையும் வேண்டி